அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆன்மீக தரிசன சேனலில் பார்க்க இருப்பது, இறந்தவர்களின் புகைப்படம் வீட்டில் வைக்கலாமா? வைக்கலாம் என்றால் எங்கே வைக்கலாம் என்ற கேள்விக்கு நம் ஜோதிடம் சொல்லும் உண்மை. பலருக்கும் சந்தேகம், வீட்டில் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி மாதிரி இறந்தவர்களின் புகைப்படம் வைக்கலாமா இல்லையா? சரி, அதற்கான உண்மை காரணம் என்ன என்று பார்ப்போம். வீட்டில் இறந்தவர்களின் புகைப்படம் வைக்கலாம், ஆனால் சில விதிகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் அந்த புகைப்படத்தில் இருந்து வரும் சோக சக்தி வீட்டில் இருக்கும் நல்ல சக்தியை பாதிக்கும். அப்படி என்றால் எங்கே வைக்கலாம்? முதலில் அந்த புகைப்படம் தெற்கு சுவற்றில் வைக்க வேண்டும். ஏனென்றால் தெற்கு திசை பித்ரு திசை, அதாவது நம் முன்னோர்கள் இருக்கும் திசை. புகைப்படத்தில் உள்ள முகம் வடக்கே நோக்கி இருக்க வேண்டும். இப்படி வைத்தால் அந்த ஆன்மா நம்மை ஆசீர்வாதம் செய்யும் என்று நம்பிக்கை. எங்கே வைக்கக்கூடாது? poojai அறையில், சமையல் அறையில், படுக்கை அறையில் வைக்கக்கூடாது. வீட்டின் வாசலில் நுழைவு இடத்தில் வைக்கக்கூடாது. தெய்வ அலமாரி அருகில் வைக்காதீங்க, அதனால் ஆன்மீக சக்தி கலந்திருக்கும். புகைப்படத்தோடு செய்ய வேண்டியவை: தினமும் தீபம் தூபம் போடக்கூடாது. மாதம் ஒரு முறை அல்லது அவரின் ஆண்டு நினைவு நாள் மட்டும் தீபம் தூபம் வைக்கலாம். புகைப்படம் எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அந்த நாளில் அவர்களின் நினைவாக அன்னதானம், தானம், பிரார்த்தனை போன்ற நல்ல காரியங்கள் செய்யலாம். சித்தர்கள் சொல்ற மாதிரி இறந்தவர்களின் ஆன்மா நமக்கு அருகில் தான் இருக்கும். அந்த புகைப்படம் ஒரு சக்தி இணைப்பு மாதிரி. அதை சரியான திசையில் வச்சா நமக்கு வாழ்க்கையில நன்மை கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், ஆசீர்வாதம், வீட்டில் நல்ல ஒளி, நல்ல சக்தி வரும். இறந்தவர்களை நினைக்கணும், ஆனால் சோகத்துடன் அல்ல, அவர்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்வதற்காக. அதற்கு தான் ஜோதிடம் இந்த விதிகளை சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.